யாதும் ஊரே யாவரும் கேளீர். lak ladies உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
முள்ளு பார்த்தப்ப முள்ளு இல்லப்பா, முள்ளு இல்லையா?
முள்ளெல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
முள்ளு
இந்த முள்ளு மாதிரியே இருக்குது.
இதெல்லாம் அப்படியே வந்து இதான் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
நேரா வை, நேரா வை.
இதுதான் நாளைக்கு வைக்கிற ரோஜா செடி.
எடுத்து
ரோஜா ரோஜாவே காணும்.
மேலேயே அது வைக்கிறீ.
பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு போய் நான் போய் வாங்கிட்டு வரேன். கரை நமக்கு எப்படி நேரம் வருமான்னு வீடியோவும் எடுத்துப்பானா?
கல் எடுத்து போடுறது கரையே சரியா வருது.
கரும்பு நேரத்தை வாங்கிக்க.
அம்மா டூ மினிட்ஸ் போதுமா?
ஏய் ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏன்
போன ஒரே அடி தான் ஓடி போயிடறான். ஓடி போயிரு.
எந்த கிடையாது.
இல்லை, வெளியில் தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? வேலைக்காரன் நினைக்க மாட்டாங்க.
முடியாது.
நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளு?
வைக்க முடியுது.
இந்தானுக்குதுல்ல. விட்டுரு விட்டுரு, போ நவரு.
ரோசா செடி.
சந்தோஷ் நவரு. இந்த கலக்கத்தை
பட்டுக்கோட்டை வரைக்கும் போயிட்டு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்த இந்த பன்னீர் ரோஸும் மல்லிகைப்பூ செடியும் இந்த தென்னை மரத்துக்கு நடுவில் ஊடு பயிராக வச்சோம். பயிரெல்லாம் ஈக்குவல் டிஸ்டன்ஸில் நட்டு வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி கட்டுறதுக்கான வேலைகள் இப்போ போயிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கு நூறு செடின்னு வச்சுருந்தாங்க. ஒரு செடியோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு அப்படின்னு சொன்னாங்க. அது நாற்பத்தஞ்சு நாள் வளர்ந்த பயிரை தான் நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். சரியான கால இடைவெளியில் தண்ணி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அருமையான மல்லிகை பூக்களும் பன்னீர் ரோஸும் நமக்கு சூப்பராக வயலில் பூக்க தயாராகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றா சேர்ந்து வயல்வெளியில் எல்லார் கூடயுமா பேசிக்கிட்டு இந்த மாதிரி அழகாக வேலை செய்கிற இதை பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். லாபமே இல்லாத தொழில் அப்படின்னாலும் இது வரைக்கும் நம்ம அதில் செய்து பழகிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு வ இது செஞ்சு நம்ம அதில் முன்னேறி வந்துட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக மாற்றி மாற்றி நம்ம இந்த விவசாயத்திலேயே ஆழ்ந்து இறங்கி ஏதாவது ஒன்று செய்வோம், கண்டிப்பாக இது நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் விவசாயத்தில் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எண்ணிய எண்ணியாங்கே இதுவர் எண்ணிய திண்ணியராக பிரின்னு கண்டிப்பாக அது நடக்கும்.